தனியார் இணையதளம் சார்பில் நடத்தப்பட்ட கருத்து கணிப்புல சில ராசிக்காரர்கள் தங்களுடைய துணையான கணவர் அல்லது மனைவிய அதிகமா ஏமாற்றுவதா பட்டியல் வெளியிட்டிருக்காங்க. சமீபத்துல தனியார் டேட்டிங் வெப்சைட் ஒண்ணு தங்களுடைய வெப்சைட்டுக்கு அதிகமா திருமணமானவர்கள் தான் வர்றதாவும் அவங்க டேட்டிங்காக ஒரு துணையை தேடுவதாகவும் தகவல் வெளியிட்டிருக்காங்க. சுமார் ரெண்டு புள்ளி ஒன்பது மில்லியன் நபர்கள் இந்த இணையதளத்துல இதற்காகவே பணம் செலுத்தி மெம்பரா இருக்காங்க. இதுல குறிப்பிட்ட ராசிக்காரர்கள் மட்டும் அதிக அளவுல காணப்படுவதா இந்த இணையதளம் தெரிவிச்சிருக்கு. இதுல தங்களது துணைக்கு தெரியாம டேட்டிங் போகக்கூடிய நபர்களுடைய பிறந்த நாள் விவரங்கள் அடிப்படையில பார்க்கும்போது பெரும்பாலானவங்க தனுசு ராசிக்காரங்களா தான் இருக்காங்களாம். இதுல ரெண்டாவது இடத்துல மிதுன ராசிக்காரர்களும் மூணாவது இடத்துல மேஷ ராசிக்காரர்களும் அதிக அளவுல தங்களுடைய துணையை ஏமாத்திட்டு வேறொரு துணையோட டேட்டிங் செய்யறதா இணையதளம் தெரிவிச்சிருக்கு. இந்த பட்டியல்ல மற்ற ராசிக்காரர்கள் இருந்த போதும் கன்னி, மிதுனம், விருச்சக ராசிக்காரர்கள் மட்டும் மிக மிக குறைந்த அளவுல தான் இந்த பட்டியல இடம்பெற்றிருக்காங்க. இது மட்டும் இல்லாம இந்த வெப்சைட்டை அதிகமா பயன்படுத்தும் நபர்கள்ல அதிகமானவருடைய பிறந்த தேதி கிட்டத்தட்ட ஒரே தேதியா தான் இருப்பதா தெரிய வந்திருக்கு. அதனால இந்த ராசிக்கார ஆண்களை மட்டும் நம்பிடவே நம்பிடாதீங்க, உஷாரா இருந்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.